Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரெண்டு கொழுக்கட்டை ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று இன்ஸ்டன்ட் இனிப்பு பிடி கொழுக்கட்டை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா pal kolukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக வந்துட்டு கொழுக்கட்டை நம்ம கடையில் வாங்குகிற மாவில் எப்படி இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப வந்து டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை நான் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தை நுணுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு. ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். நெய் வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நெய் சேர்த்துட்டேன். நெய் வந்து நல்லா உருகி வரட்டும். உருகி வந்ததுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு வந்து சேர்த்துட்டேன். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ பாசிப்பருப்பு நல்லா வந்து வ வறுந்து வந்துடுச்சு. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நான் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அதில் தண்ணி நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். மாவு நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம மாவு எடுக்கிறோன்னா எப்படியும் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி நமக்கு செட் ஆகும். இப்போ நான் எடுத்துருக்க வெல்லம் வந்துட்டு கரையிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்குது. பாசி பருப்பும் லைட்டாக இதிலே வந்து வெந்த வெந்து வந்துடும். இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதுவும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஏலக்காவும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு வாசனை வர்றதுக்காக தான் ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவை அதிலே வந்து கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கலந்து விட கலந்து விட கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த மாவுலேயே சூட்லேயே வந்துட்டு நமக்கு மாவு வந்து வெந்து வந்துடும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை பொடியை சேர்த்துட்டேன். அதே மாதிரி வந்துட்டு தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து நான் வந்து சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ தேங்காய் வேர்க்கடலை எல்லாம் சேர்த்த பிறகு நல்லாவே கெட்டியாக வந்துடும் நமக்கு கொழுக்கட்டை பதத்துக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும். இதுதான் வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், நம்ம கையில் ஒட்டாமல் சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கு நல்லா வந்து ஆறட்டும் கொஞ்சம். நல்லா வந்து மாவு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடிச்சோன்னா பர்ஃபெக்டாக நமக்கு வந்துட்டு இனிப்பு பிடி கொழுக்கட்டை நல்லா அழகாக வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். உருண்டையாகவும் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம், இனிப்பு பிடி கொழுக்கட்டையாகவும் பிடிச்சிக்கலாம். நம்ம விருப்பம் தான் ஷேப்பு. நமக்கு எந்த மாதிரி வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மாவு எல்லாத்தையும் வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம் கொழுக்கட்டையை. இப்போ பாருங்கள், ரெடி பண்ணி வச்சுட்டேன் கொழுக்கட்டையை நான். இப்போ இட்லி பிளேட்டில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வந்து ஊற்றிக்கோங்க.
இப்போ நல்லெண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் வந்துட்டு கொழுக்கட்டை ஒன்றோட ஒன்று நமக்கு ஒட்டாமல் சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் வந்து நம்ம சேர்க்குறோம். இப்போ மீதி மாவு அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம எல்லாத்தையுமே வந்துட்டு கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம் பிளேட்டில். பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வருது பாருங்கள் நமக்கு கொழுக்கட்டை. இது ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே சூப்பராக வந்து வந்து வந்துடும். நம்ம நார்மலாக எப்படி மாவு ஆவி கட்டி நம்ம கொழுக்கட்டை செய்வோமோ அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டான ஹெல்த்தியான பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். வெல்லமும் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று அடுக்கிடுங்க. உங்களுக்கு மாவு வந்துட்டு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கையில் லைட்டாக வந்துட்டு நல்லெண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ நமக்கு பர்ஃபெக்டாக வந்துட்டு வரும். ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்துட்டு நம்ம பிடிக்கும்போது அந்தளவுக்கு கையில் மாவு ஒட்டாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதி வந்து செஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம நல்லெண்ணெய் தொட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா வந்து வெந்துடுச்சு பாருங்கள். கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணோம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம நார்மலாக எப்படி நம்ம ஆவி கட்டி கொழுக்கட்டை செய்வோமோ அந்த மாதிரி வந்து செஞ்ச மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வீடியோவுக்கு போகலாம். இப்போ இன்றைக்கி நம்ம pal kolukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பால் கொழுக்கட்டையும் ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்கும் கூட. நம்மளோட செட்டிநாடு ஸ்பெஷல் pal kolukattai இப்போ ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லமும் நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்க்குறேன். வெல்லம் வந்து கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து இதை தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து ஊற்றிட்டேன். இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நமக்கு நல்லா வந்துட்டு கரைஞ்சி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ அடுப்பு வந்து பற்ற வச்சுட்டேன். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெல்லம் வந்து கரைஞ்சி வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதை வந்து வெள்ளை தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் வந்து மண் தூசிலாம் இருக்கும், அதுக்காக தான் இந்த ஸ்டெப் வந்து பண்ணுறோம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. அதில் இருக்க தூசு தும்பு எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அதே இதில் வந்துட்டு தண்ணி வந்து வச்சுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம ஒரே பாத்திரம் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ பச்சரிசி மாவு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு pal kolukattai பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ பச்சரிசி மாவு வந்து சேர்த்தாச்சு.
கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. இப்போ மாவு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். உப்பு வந்து எல்லா பக்கமும் வந்து பரவணும், அதனால் எல்லாம் வந்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவு வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இப்போ சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவில் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு அரிசி மாவு வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி வந்து தண்ணி குடிக்கும். அதனால் வந்துட்டு தண்ணி அளவு வந்து நம்ம சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நான் மாவு பதத்துக்கு வந்த பிறகு காமிக்கிற பாருங்கள். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. நம்ம சுடு தண்ணி ஊற்றுனதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வெந்து வந்துடும் நமக்கு மாவு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக அதுக்கப்புறம் வந்துட்டு சிலிண்டர் ஷேப்புக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நமக்கு எந்த மாதிரி வந்து ஷேப்பு நமக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கும் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம், ரவுண்ட் ஷேப்புக்கும் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான் அது. எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நிறைய வந்து உருட்டி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு நல்லா. இப்போ நம்ம ஒரு ஒரு கொழுக்கட்டையாக வந்துட்டு தண்ணியில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்கும் போது தான் சேர்க்கணும். நமக்கு சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம போடுற மாவு எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கரைஞ்சி வந்துடும். நல்லா தண்ணி கொதிக்கும் போது நம்ம போட்டால் தான் வந்துட்டு மாவு நல்லா வந்து வெந்து வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாகவும் நமக்கு வந்துட்டு பால் கொழுக்கட்டை கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ எல்லாமே போய்ட்டு அடியில் தங்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ தேங்காவை நான் கொஞ்சமாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி போடும்போது அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் வந்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் நமக்கு பக்காவாக இருக்கும். நம்ம தேங்காய் பாலும் சேர்க்கணும் கண்டிப்பாக. வந்து பார்த்திங்கன்னா இது தேங்காய் அரைச்சும் வந்துட்டு சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நமக்கு பக்காவாக கிடைக்கும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருந்த வெள்ளை தண்ணியும் நான் வந்து சேர்த்துட்டேன். அதோடு சேர்த்து நல்லா வந்து கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக வந்துட்டு மாவு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சோம்ல அந்த மாவை தான் வந்துட்டு கொஞ்சமாக வந்து கரைச்சிட்டு நம்ம சேர்க்க போகிறோம். இது எதுக்காக பண்ணுறோன்னா நம்ம பால் கொழுக்கட்டை நல்லா திக்காக வர்றதுக்காக பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒருவேளை மாவு எடுத்து வைக்க மறந்துட்டிங்கன்னா பரவாயில்ல, நார்மல் பச்சரிசி இருக்குல்ல அதையும் வந்துட்டு நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுவுமே நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ கொஞ்சமாக இதில் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு இனிப்பு வந்துட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சால்ட்டு சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்துடுச்சு pal kolukattai. இப்போ நமக்கு எயிட்டி பர்சன்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ப நம்ம வந்துட்டு தேங்காய் பாலும் சேர்த்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் பாலும் சேர்த்துட்டோம். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நல்லா கெட்டியாயிடும். நமக்கு இப்பயே ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அப்புறம் ரொம்ப தண்ணியாக ரொம்ப வந்து கெட்டியாயிடும், சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இப்போ நெய் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக தான் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா பண்ணுங்கள், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம நெய் சேர்த்து பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும் நமக்கு. குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், முந்திரி சேர்த்துட்டேன். முந்திரி நல்லா வந்துட்டு வறுந்து வரட்டும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் முந்திரி. இப்போ தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காவை நார்மலாக நம்ம எப்படி துருவி சேர்ப்போமோ அந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு துருவிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம pal kolukattai சாப்பிடும்போது வாயில் வந்து கடிப்படும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டெப்பு கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் நல்ல ஒரு வாசம் கொடுக்கும், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ நம்ம வறுத்து வச்ச தேங்காய், அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே நம்ம வந்து பால் கொழுக்கட்டையில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோ திக்காயிருச்சு. ஃபஸ்ட்டு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சு நமக்கு. இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான pal kolukattai ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, Bye. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.